ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது trueview பிராண்ட்லேயும் வந்திருக்கிற இந்த வைஃபை டியூலென்ஸ் கொண்ட பேண்டில் ஜூம் கேமராவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேமரா ஆல்ரெடி வந்துச்சு. இந்த மாடல் பார்த்தோம்னா T one eight one five six அப்படிங்கிற மாடல் நம்பர். இதே மாடலில் ஒரு கேமரா ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணாங்க. அதாவது four G camera plus WiFi camera ரெண்டு கேமரா லான்ச் பண்ணாங்க. அப்போது வந்த புதுசில் அந்த கேமரா ரொம்பவே நல்லா இருந்தது. பட் ஆனால் நாளடைவில் அந்த கேமராவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு யாரும் சொல்லலாம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த கேமரா மாடல் வரவே கிடையாது. அந்த மாடல் டிமாண்ட் ஆயிடுச்சு, எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா அந்த அந்த கேமரா மாடல் தான் இப்பயும் என் வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்னா எனக்கு இந்த கேமரா வேணும்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். ஸோ அந்த கேமராவுக்கு பதிலாக இந்த கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த மாடல் வரல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது ஏன்னா அது உருவமே வேறு, ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அதே மாதிரி அதோடைய குவாலிட்டியும் வேறு தான் வேறையாக தான் இருந்தது. பட் அது ஃபோர் மெகா பிக்சல் கேமரா தான் சேம். அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றிருந்தாங்க. என்ன பார்த்தோம்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதிகம். அதில் ரெண்டு லென்ஸும் இருக்கும். ஒரு லென்ஸ் வந்துட்டு ஃபோர் எம்எம் லென்ஸ், ஒரு எம் ஒரு இன்னொரு லென்ஸ் வந்துட்டு டுவெல் எம்எம் லென்ஸ். நம்ம ஜூம் பண்ணி பார்க்கறது கூட அவ்வளோ அக்யூரேட்டாக பார்க்க முடியும், ரொம்ப லாங்கில் இருக்கிறது. பட் இந்த கேமரா வந்திருக்குது. இந்த கேமராவோட லென்ஸ் பார்த்தோம்னா ஒரு லென்ஸ் வந்துட்டு ஃபோர் எம்எம் லென்ஸு, இன்னொரு லென்ஸ் வந்து எயிட் எம்எம் லென்ஸ். அதை குறைச்சிட்டாங்க. அது குறைச்சதுனால டிஸ்டன்ஸ் கம்மியாயிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுமே மாறிடுச்சு. ஓகேங்களா? மற்றபடி எல்லாம் மெகா பிக்சல் குவாலிட்டி எல்லாமே தரம்லாம் ஒன்று தான். பட் அந்த லென்த்து மாறிடுச்சு. லென்த்து மாறினதுனால என்னாச்சுன்னா ப்ரைஸுமே குறைஞ்சிடுச்சு. ப்ரைஸ் அப்போ அதிகம், அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இது கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல ப்ரைஸில் கிடை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போதைக்கு இதோடைய ஆஃபர் ப்ரைஸ்ங்கிறது சொல்கிறேன். அதே மாதிரி இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் சிம்பிளாக என்னன்னு சொல்லிட்டு இதை அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தோம்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே, ஃப்ரீ டு டெலிவரி. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்க்கு சேல் பண்ணுறோம். நீங்கள் தேவைன்னா புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம techsirpi YouTube channel official website இருக்குது, techsirpi டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்லையும் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் லைவ்ல இந்த கேமரா இருக்குது, நீங்கள் தேவைப்படுறவங்க புக் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கேமராவுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த வாரண்டிக்குள்ளே என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் வந்துட்டு பிராண்டில் வாரண்டி கிளைம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன், பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த அலைச்சலும் எந்த தொல்லையும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி டெக்னிக்கல் சப்போர்ட் வேணாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இது இந்த கேமரா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதாவது டாப் டு பாட்டம் எப்படி வாங்க வாங்குவோம் இல்லையா, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்குவீங்க இல்லையா, வாங்கினதுலேருந்து எப்படி அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது, எப்படி ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறது எல்லாத்தையுமே டு வீடியோ போகிறேன். இப்போதைக்கு நான் அந்த ஆஃபர் ப்ரைஸ் சொல்லிட்டு அடுத்த வீடியோக்குள்ள அதை நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போதைக்கு நான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இந்த கேமரா ஃபியூச்சர்லாம் பார்த்தோன்னா இங்கே மென்ஷன் பண்ணிருப்பாங்க, டாப்லேயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். இந்த கேமரா வந்து ஒரு பேன் டில்ட் கேமரா. நான் கேமரா எடுத்துகிட்டே சொல்கிறேன். ஜஸ்ட் இதோட மாடல் பார்த்தோம்னா வந்துட்டு T one eight one five six ஒரு மாடல் நம்பர். இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் மட்டும் பதினஞ்சாயிரம் ரூபாய். ஓகேங்களா? எம்ஆர்பி ப்ரைஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய். நம்ம techsirpi யூடியூப் சேனலில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சேல் பண்ணுறோம். செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போதைக்கு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். trueview பிராண்டோடைய WiFi dual lens pan tilt zoom camera இந்த கேமரா தான். பார்க்கும்போது நல்லா தெரியும். இந்த கேமரா ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது இந்த ஸ்டிக்கர் ஒன்று இருக்கும். ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷாக வரும்போது ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க. ஸ்டிக்கர் எடுத்து வர வச்சிடுறேன். ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது பார்த்தோன்னா இதை ஃபஸ்ட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இங்கே trueview அப்படிங்கிற லோகோ இருக்கும்.
ஏன்னா அவங்க பிராண்டை அவங்க கலரில் மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்தது முக்கியமானது ரெண்டு ஆண்டனா இருக்குது. இது வந்துட்டு வைஃபை கேமரா, வைஃபைல லிங்க் பண்ணுற மாடல். இது வைஃபைல பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வைஃபைல இல்லை, வைஃபை இல்லை நான் கேமரா கிட்ட இருக்கும்போது மட்டும் பார்க்கலாம்னா அதுவும் பார்க்க முடியும், ஆப்ஷன் இருக்குது. அதுக்கான வீடியோவும் போட்டுருக்கேன், அதில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த கேமரா வைஃபை இல்லைனாலும் நீங்கள் கான்ஃபிகர் பண்ண முடியும். ஏன்னா இதுக்குன்னு ஒரு ஹாட்ஸ்பாட் இருக்குது. இந்த ஹாட்ஸ்பாட்டை உங்களுடைய கேமரா உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வியூ பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா அந்த கே இந்த கேமராவோட ரேஞ்சில் இருக்கும்போது மட்டும் நீங்கள் பார்க்க முடியும், ரேஞ்சை விட்டு வெளியே போய்ட்டா பார்க்க முடியாது. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது மேலே ஒரு சென்சார் இருக்குது, டாப்பில் பார்க்கும்போது ஒரு சென்சார் இருக்குது. அடுத்து ரெண்டு லென்ஸ் இருக்குது. ஒரு லென்ஸு ஃபோர் எம்எம் லென்ஸு, இது வைட் ஆங்கிள் லென்ஸு. இன்னொன்று டெலிஃபோட்டோ லென்ஸு, இது எயிட் எம்எம் லென்ஸு. அதே மாதிரி கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு ஆறு லைட் இருக்குது. இதில் வந்து ஆறும் ஆறு லைட்டுமே வந்துட்டு ஐஆராவும் ஒர்க் ஆகும், கலராகவும் ஒர்க் ஆகும். அதே ஐஆராக ஒர்க் ஆகும்போது முப்பது மீட்டர் வரைக்கும் அது சப்போர்ட் பண்ணும். அதே கலராக ஒர்க் ஆகும்போது இருபது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இன்பில்ட் மைக் இருக்குது. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கரும் மைக் எதுக்காக பார்த்தீங்கன்னா டூ வே ஆடியோ கம்யூனிகேஷனுக்காக. அதே மாதிரி இந்த பாலை கொஞ்சம் டவுன் பண்ணோம்னா இங்கே ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் இருக்கும். மெமரி கார்டு ஸ்லாட்டில் இருக்கும். இந்த மெமரி கார்டு ஸ்லாட் பக்கத்தில் ரீசெட் பட்டனுமே இருக்கும். ரெண்டு ஆப்ஷனும் இருக்கும். இந்த மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு போட்டு யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி ரீசெட் பட்டன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜும் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் அதையும் பயன்படுத்த முடியும். எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து ஒரு ட்ரையலில் கொடுப்பாங்க. ட்ரையல் வெர்ஷன் பதினஞ்சு நாள் கொடுப்பாங்க. அது பிறகு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கேமரா ஒரு பேன் டில்ட் கேமரா. நம்ம பேன் பண்ண முடியும் இல்லையா? பேனுங்கிறது கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் நம்ம பேன் பண்ண முடியும். டில்ட்டுங்கிறது பார்த்தோம்னா வந்துட்டு நைன்டி டிகிரி வரைக்கும் டில்ட் பண்ண முடியும். அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த கேமரா வந்துட்டு இதை ஜூம் பண்ணி பார்க்கலாம். டிஜிட்டல் ஜூமிங் இல்லை, ஆப்டிக்கல் ஜூமிங் இருக்குது. ஓகேங்களா? ஆப்டிக்கல் ஜூமிங் தான் முக்கியமானது. ஏன்னா இன்னொரு லென்ஸ் எயிட் எம்எம் லென்ஸ் இருக்குது. நம்ம ஜூம் பண்ணும்போது இன்னொரு லென்ஸ் ஒர்க் ஆகும். ஒர்க் ஆகும்போது அது கரெக்டாக ஆப்டிக்கல் ஆப்டிக்கலாக போய் போயிட்டு நம்ம கரெக்டாக என்ன இருக்குன்னு கிளியராக பார்க்க முடியும். ஏன்னா டிஜிட்டல் ஜூமிங்கும் ஆப்டிக்கல் ஜூமிங்கும் என்ன வித்தியாசம் பார்த்தோம்னா, டிஜிட்டல் ஜூமிங்கிறது நம்ம ஃபோட்டோ எடுத்து ஒரு ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அதுதான் டிஜிட்டல் ஜூமிங். ஆப்டிக்கல் ஜூமிங்கிறது லென்ஸ் மூலயமாவே ஜூம் பண்ணுறது தான் வந்துட்டு ஆப்டிக்கல் ஜூமிங். ஓகேங்களா? இதுதான் இது வித்தியாசம். அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு ஒரு லேண்ட் கேபிளையும் கனெக்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்துட்டு இப்போதைக்கு நீங்கள் வைஃபைல கனெக்ட் பண்ணிட்டு ஃபியூச்சரில் நீங்கள் என்விஆர் யூஸ் பண்ணுறீங்க, டிவிஆர் யூஸ் பண்ணுறீங்க, அதில் லிங்க் பண்ணணும்னாலும் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷனும் இந்த லேண்ட் கேபிள் மூலம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பவர் கொடுக்க முடியும். பவர் கொடுக்கதான ஒரு டிசி போட்டிருக்குது. அடுத்தது இங்கேயும் ரீசெட் பட்டன் இருக்குது, இங்கேயே ரீசெட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் இந்த ஃபியூச்சர் எல்லாமே. இது எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது எல்லாமே காம் காமன் தான். ஏன்னா வந்துட்டு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம எப்படி வைஃபைல கான்ஃபிகர் பண்ணுறோமோ அதே மாதிரி கான்ஃபிகர் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு வை அதாவது trueview பிராண்டோட வைஃபை கேமரா எல்லா கேமராவுக்கும் ஒரே மாடல் தான் வந்துட்டு கான்ஃபிகரேஷன். ஸோ அதை மட்டும் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, நமக்கு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த trueview பிராண்டோடைய வைஃபை டியூலன்ஸ் பேண்டல் ஜூம் கேமராவுடைய அன்பாக்சிங், கான்ஃபிகரேஷன் மற்றும் ஆஃபர் பிரைஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம techsirpi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.